அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் மாதம் வரக்கூடிய எட்டாம் தேதி வர இருக்குங்க. இந்த சூரிய கிரகணமானது இரவு நேரத்தில் நிகழும் அப்படின்னு சொல்கிறதால நம்ம இந்தியாவில் இதை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயமா நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலே நிகழக்கூடிய ஒரு சூரிய கிரகணமாக, அதிசயமான சூரிய கிரகணமாக இந்த கிரகணம் பார்க்கப்படுதுங்க. இது குறிப்பிட்டு நாசாவினுடைய கூற்றுப்படி முழு சூரிய கிரகணம் வட அமெரிக்காவை கடந்து மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடாவை கடந்து செல்லும் என்றும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை அமெரிக்காவில் இருந்து தெரியக்கூடிய கடைசி முழு முழு சூரிய கிரகணம் இதுதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகுதான் மீண்டும் இது போல ஒரு சூரிய கிரகணம் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது தெற்கு பசிபிக் பெருங்கடல்ல இருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழு சூரிய கிரகணத்திற்கு ஒரு நாள் முன்பு சந்திரன் பூமியில் இருந்து மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் என்றும், சந்திரனுக்கும் பூமிக்கும் இடையிலான மிக நெருக்கமான தூரம் என்றும் இது சொல்லப்படுது. எனவே இது அருகாமையில் இருப்பதால வழக்கத்தை விட வானத்தில் பெரியதாக இது தோன்றும் அப்படின்னும் இந்த சூரிய கிரகணம் பற்றி சொல்லப்பட்டிருக்குங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு கண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது அந்த நேயர்களே நமக்காக ஒரு தகவல்களை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துருக்கேன். ஆனால் உங்ககிட்ட பார்த்த பிறகு தான் பல நாளாக என்னுடைய கவல் கவலைகள் பல நாள் இருந்த கவலையெல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் போன வாரம் நீங்கள் சொன்னது போலவே இந்த வாரம் எனக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் வந்து வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்காக நன்றி செலுத்தியிருக்காங்க. அதே போல் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டு நான் அங்கே போய் பார்த்து நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். யூடியூப்பில் பார்த்து உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன். என்னோட தொழிலில் இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து இப்போ நான் நல்ல முறையில் சம்பாதிக்கிறேன். நாலு நாள் கூட ஆகலை, இவ்வளவு பெரிய மாற்றம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நன்றி செலுத்தியிருக்காங்க. அதாவது வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அவர்களுடைய குறைகளை சொல்லி அது போல் அந்த குறைகள்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு நேயர்கள் சொல்லியிருக்காங்க. இது போல் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். இது சூரிய கிரகணத்துக்கு சரியான சீரமைப்பை உருவாக்கும் மற்றும் அழகான அண்ட காட்சிகளையும் உருவாக்கும் என்றும் ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த சூரிய கிரகணத்தை பற்றி நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்துக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
ஏப்ரல் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று ஏற்படக்கூடிய இந்த முழு சூரிய கிரகணம் பற்றி வானியல் ஆய்வாளர்களுக்கும் ஆய்வாளர்களும் அறிவியல் ஆய்வாளர்களும் அது மட்டும் இல்லாமல் ஜோதிடர்களும் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இந்த அரிய சூரிய கிரகணம் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் என்று சொல்லப்பட்டிருக்கு. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் நேரடியாக நகரும் போது சூரியனுடைய ஒளி மறைக்கப்பட்டு சூரிய கிரகணம் ஏற்படுதுங்க. சூரியனுடைய ஒளிய ஒளியை தடுப்பதால பூமியில தற்காலிக இருளை ஏற்படுத்த முடியுது. இந்த நிகழ்வு வேத ஜோதிடத்துல முழு சூரிய கிரகணம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் எட்டாம் தேதி இரண்டு பனிரெண்டு இரவு இந்த நேரத்துக்கு இன இரண்டு பனிரெண்டு மணிக்கு இரவு நேரத்தில் இது முடிவடையும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது முழு சூரிய கிரகணம் என்பது பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய அரிய நிகழ்வு. இந்த நிகழ்வு நிகழ்வதற்கு பூமி, சந்திரன் மற்றும் சூரியன் இடையே சீரமைப்பு தேவைப்படுவதால முழு சூரிய கிரகணம் அரிதானது. பங்குனி மாதம் சூரியன் மீனராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல இந்த கிரகணம் ஏற்படுது. சூரிய கிரகணம் அமாவாசையில் தோன்றும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. சந்திர கிரகணம் பௌர்ணமியில தோன்றும். இதுதான் வழக்கம். அதே போல ராகு மற்றும் கேதுவுடன் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல சந்திரனுக்கும் சந்திரனுடன் இணையும் போது அமாவாசை நாள்ல சூரிய கிரகணம் நிகழுது. ராகு மற்றும் கேதுவுடன் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல சூரியனுக்கு நேர் எதிர் ராசியில சந்திரன் பிரவேசிக்கும் போது பௌர்ணமி நாள்ல சந்திரன் நிகழுது. இந்த எட்டாம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது பங்குனி மாத அமாவாசை, திங்கட்கிழமை அமாவாசை அன்று தான் இந்த சூரிய கிரகணமும் ஏற்படுது. கிரகணம் மீனராசியில ரேவதி நட்சத்திரத்துல ஏற்படுது. முழு சூரிய கிரகணம் தென் பசிபிக் பெருங்கடல்ல தொடங்கி மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடாவை கடந்து வட அமெரிக்காவை கடக்கும். அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா மற்றும் வட அமெரிக்காவின் பிற நாடுகளில் இந்த முழு சூரிய கிரகணம் பார்க்கக்கூடிய வசதி உள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது என்று கூட சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே இந்த சூரிய கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நேரத்தில் நாம் இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, இவையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்கள் சொல்லப்படுவது உண்டு. அவையெல்லாம் நாம் கடைபிடித்தோம் அப்படின்னா அது மிகவும் நல்லதுங்க. இந்த ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது நான்கு மணி நேரம் இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரை நீடிக்க இருக்கு. மேலும் மிக பீதியை கிளப்பக்கூடிய சூரிய கிரகணமாக இதை பார்க்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி இந்த கிரகணமானது ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு பத்து எட்டு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நள்ளிரவு இரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு நிறைவடைந்து. இந்த சூரிய கிரகணத்தின் உச்ச நிகழ்வானது ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு நிகழ இருக்கு.
மேலும் இந்த சூரிய கிரகணம் நிகழ்வானது இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழ்வதால் பார்க்க முடியாது அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் பகுதி சூரிய கிரகணம் நிகழ்வானது வட அமெரிக்காவின் சில பகுதிகளிலும் மேற்கு ஐரோப்பிய நாடுகளிலும் காண முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்திய நேரப்படி இரவில் இந்த கிரகணம் நடக்கிறதால தோஷ காலம் இந்தியாவில் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது அப்படின்னு சொல்றதால அன்றாட பணிகளை நாம தாராளமாக செய்யலாம் அப்படின்னும் இதனால மிக பெரும் தடைகள்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னும் ஒரு தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே இந்த கிரகண நேரத்தில் நாம் சாப்பிடக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதனால் இது நள்ளிரவு நேரத்தில் ஏற்படுறதால நம்மளுடைய சாப்பிட்றதுல எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஆண்டுக்கு இரண்டு சூரிய கிரகணங்களும் இரண்டு சந்திர கிரகணங்களும் நிகழ்வது வழக்கம்தான். இது அறிவியல் ரீதியாக வானத்தில் நிகழக்கூடிய அரிய நிகழ்வு என்றாலும் ஜோதிட ரீதியாக ராகுவும் கேதுவும் சூரிய சந்திரர்களை விழுங்குவதற்கான புராண கதைகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியன் சந்திரனை பழிவாங்கக்கூடிய ராகுவும் கேதுவும் பிரம்மனை நினைத்து பல காலம் தவமிருந்து வரம் பெற்றாங்களா. இந்த வரத்தின்படி ஒரு ஆண்டுல நான்கு முறை சூரிய சந்திரர்களுடைய பார்வை பூமியில விழாது தடுக்கக்கூடிய வரத்தை கொடுத்தார் எனவும் இதுவே கிரகணம் ஏற்படுவதற்கான புராண கதைகள் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன் கேதுவுடன் இணைந்து பயணிக்கும் போது கேது கிரகஸ்தம் என்றும், சூரியன் ராகுவுடன் பயணம் செய்யும் போது கேது கிரகஸ்தம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல இந்த நாளில் இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் இந்த கேது கிரகஸ்த சூரிய கிரகணம் சித்திரை நட்சத்திரத்தில் நிகழ இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த கிரகணமானது ரொம்பவே முக்கியமான தகவல்களையும் முக்கியமான விஷயங்களையும் எடுத்து சொல்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பதினைந்து நாட்களுக்கு பிறகு, அதாவது சந்திர கிரகணம் நிகழ்ந்து பதினைந்தே நாட்களுக்குள்ள அடுத்த கிரகணம் நிகழ்கிறது. இந்த சூரிய சந்திர கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால தான் இந்த கிரகணங்கள் ஏற்படும் போது பரிகாரங்களாக நிறைய விஷயங்கள் மேற்கொள்ளுவாங்க. அதாவது கிரகணம் முடிந்த பிறகு கோவிலுக்கு போகிறது, அந்த கடவுளை வழிபடுவது, அவருடைய பெயரை உச்சரிப்பது, இது போன்ற நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. குறிப்பிட்டு கர்ப்பிணி பெண்கள் இந்த கிரகண நேரத்தில் வெளியில வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாம் மிகவும் முக்கியமாக கடைபிடிக்கணும். இந்த கர்ப்பிணி கர்ப்ப காலத்தில் இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் அவர்களை தாக்க இருப்பதால் வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவிற்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இது போன்ற தகவல்கள்லாம் சொல்லப்படுது. அதனால் உங்கள் வீட்லேயும் கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா கிரகண நேரத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்தியாவில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட நாம் எச்சரிக்கையோடு இருக்கிறது மிகவும் நல்லது. இப்படியாக இந்த கிரகணங்கள் அமைகிறது என்றே சொல்லலாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் கிரகணங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதிலும் குறிப்பிட்டு சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம். இந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஏப்ரல் எட்டாம் தேதி வரக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.